ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், குட் மார்னிங். இன்றைக்கான டுடே morning motivational வேர்ட்ஸ் என்ன அப்படின்றத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்ன பார்க்கலாம் அப்படின்னா, மனிதன் வந்து எப்படி ஒரு உணர்ச்சியினுடைய கைப்பாவையாக, அதாவது கோபம், தாபம், அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லையா, புகழ், இன்பம், பெருமை, இந்த மாதிரி நிறைய உணர்ச்சியின் காரணமாக அதனுடைய கைப்பாவையாக எப்படி மாறிடுறான். கோபம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவனுடைய கண்ணை எப்படி மறைச்சிருது, அதனால் அவன் எப்படி உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுறான் அப்படின்றதற்கான ஒரு சின்ன ஸ்டோரி மூலியமாக அதை எப்படி வந்து நம்ம மாற்றி நம்மளுடைய வாழ்க்கைக்கு நாம் ஒரு நல் விதமான ஒரு விஷயமாக அதை கொண்டு வரலாம் அப்படின்றத இன்றைக்கி பார்க்கலாம். ஓகேவா? மனிதன் ஓர் உணர்ச்சி குவியல். பல நேரங்களில் இந்த உணர்ச்சிகள் கட்டுக்கு அடங்காமல் தன்னிச்சையாக வெளிப்பட்டு காரியத்தை கெடுத்துவிடும். உணர்ச்சி வேகத்தில் செய்யப்படும் எதுவுமே சரியாக இருக்காது. ஆனால் பல சமயங்களில் நம்மையும் அறியாமல் உணர்வுபூர்வமாய் செயல்பட்டு விடுகிறோம். விளைவுகள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். எதிர்த்து பேசுவது, விட்டெறிவது, எழுந்து போய் விடுவது, அடித்து விடுவது, ராஜினாமா செய்வது, தற்கொலை, ஏன் சில சமயங்களில் கொலையே கூட செய்து விடுவது. பொங்கி வரும் உணர்ச்சியின் கைப்பாவையாக சிலர் செயல்படுகிறார்கள். நம்ம நிறைய டைமில் யோசிச்சு பாருங்கள், நிறைய கோபத்தால் நம்ம நிறைய இழந்திருப்போம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. அந்த டைமில் வந்து நாம் நிறைய வாய்ப்புகளை வந்து நம்மளுடைய கோபத்தால் போ அப்படின்ட்டு நாம் அதை விட்டுட்டு வந்திருப்போம், விட்டெறிஞ்சிருப்போம். நிறைய சங்கடங்களை மேற்கொண்டிருப்போம். இது எல்லாமே நம்மளுடைய உணர்ச்சிகளினால தான். கண்ட்ரோல், அதாவது உணர்ச்சிகள் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. உணர்ச்சியை நம்ம கண்ட்ரோல் பண்ணோம்னா நம்ம லைஃப் வந்து வேறு லெவலில் போகும். ஓகேவா? என்ன பேசுகிறோம், யாரிடம் பேசுகிறோம் என்பதே தெரியாது. கோபம் கண்ணை மறைத்து விடும். உணர்ச்சி வசப்பட்டு விடுவார்கள். திரும்ப பெற முடியாத, மாற்ற முடியாத செயல்பாடு நடந்து விடுகிறது. வாழ்நாள் முழுவதும் பின்பு வருத்தப்பட்டாலும் மாற்ற முடியாது அதன் விளைவுகளை. அதனால் உணர்ச்சிகளை கையாளும் திறன் மிகவும் மிகவும் முக்கியமானது. ஒரு சில விஷயங்களை நாம் உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் எவ்வளோதான் நினச்சாலும் நம்மளால் அதை மாற்ற முடியாது இல்லையா? ஸோ அதற்கான ஒரு சின்ன ஸ்டோரியை பார்க்கலாம். டேனியல் கோல்மேன் அப்படின்றவர் வந்து ஒரு கதை சொல்கிறாரு. பன்னெண்டு வயது சிறுமி தன் சிநேகிதியின் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்கு செல்வதற்கு பெற்றோரிடம் அனுமதி கேட்கிறாள். ஒரு நாள் அங்கு தங்கிவிட்டு மறுநாள் வருவாளாம். அனுமதி கிடைக்கிறது. கிளம்பி போய் விடுகிறாள். அவள் சென்றவுடன் தாயும் தந்தையும் வெளியில் கடைக்கு போகிறார்கள். சிநேகிதி வீட்டிற்கு சென்றவளுக்கு ஏமாற்றம். சிநேகிதி ஊரில் இல்லை. வருத்தத்துடன் தன் வீடு திரும்புகிறாள். வீடு பூட்டியிருக்கிறது. தன்னிடம் உள்ள மாற்று சாவி போட்டு திறந்து உள்ளே செல்கிறாள். குறும்புக்காரியான அவளுக்கு ஒரு யோசனை தோன்றுகிறது. அங்கிருந்து ஒரு அலமாரியின் உள்ளே சென்று கதவை சாத்திக் கொள்கிறாள். தாய் தந்தையர் வந்ததும் ஆ என்று கத்தி அவர்களை பயமுறுத்தலாம், ஜாலியாக இருக்கும் என்று காத்திருக்கிறாள். பெற்றோர்களும் வருகிறார்கள். தாங்கள் வசம் இருந்த சாவியை உபயோகித்து வாசல் கதவை திறந்தார்கள். மகள் வீடு வந்த விஷயம் அவர்களுக்கு தெரியாது.
மகள் வீடு வந்த விஷயம் அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அதனால் ஹாலில் சமையலறையில் பொருட்கள் கலைந்திருப்பது தெரிகிறது. யார் வந்திருப்பார்கள்? சந்தேகம். உடனே பயம். யாரோ உள்ளே இருக்கிறார்கள் என்ற உள்ளுணர்வு. தந்தை எச்சரிக்கையாகி விடுகிறார். மெதுவாக அந்த அலமாரி அருகே போக கதவு லேசாக கிர் என்று திறக்க டேடி என்று கத்தியபடி குதித்த தன் மகளை கண்ணிமைக்கும் நேரத்தில் தன் கை துப்பாக்கியால் சுட்டு விடுகிறார். இது போன்ற எமர்ஜென்சிகளில் மூளை முடிவெடுத்து உடல் செயல்பட ஒரு வினாடிக்கும் குறைவான நேரம்தான் ஆகிறதாம். அதாவது வெறும் பன்னெண்டு மில்லி செகண்ட், அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய முடிவுகள் எடுத்துடுறோம். இந்த மாதிரி தான் இல்லை, இதே மாதிரி நிறைய முடிவுகள், ஓகேவா? அதெல்லாமே வந்து ஒரு செகண்டில் முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா அது ஒன்றுமே பண்ண முடியாது, காலம் திரும்ப வராது இல்லையா? அதுதான் சொல்கிறாங்க, மூளை வந்து இந்த மாதிரியான டைமில் முடிவெடுக்கிறதுக்கு ஒரு வினாடிக்கும் குறைவாகத்தான் ஆகுதாமா, பன்னெண்டு மில்லி செகண்ட் போதுமாமா. இதே மாதிரி இன்னொரு கதை, ஓகேவா? அதில் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு புத்த பிக்ஷுவை புலி ஒன்று துரத்துகிறது. ஓடுகிறார். மரம் ஒன்று தென்படுகிறது. ஏறுகிறார். புலி பசியோடு கீழே காத்திருக்கிறது. அப்பொழுது அவர் அமர்ந்திருக்கும் மரக்கிளையில் மரங்கொத்தி பறவை கொத்தி கொண்டிருக்கிறது. அண்ணாந்து பார்க்கிறார். ஒரு சிவப்பு மலர். ஆஹா, என்ன அழகு என்று வியக்கிறார். அவர் மனதில் அழகுணர்ச்சி ஏற்படுகிறது. மகிழ்கிறார். அந்த மலரையே பார்த்து ரசித்தபடி அமர்ந்திருந்தார். முன்பு பார்த்த சம்பவத்தில் பயம் என்ற உணர்வு தோன்றியது. அதுவே தந்தையை செயல்படுத்தியது. மகளையே தெரியாமல் சுற்று கொண்டு விடுகிறார். பின்பு பார்த்த சம்பவத்தில் அபாயம் உண்மையில் நெருங்கிவிட்டது. இருந்தும் பயம் என்ற உணர்ச்சி தள்ளப்பட்டு அழகுணர்வு கையாளப்பட்டது. ஆக நம்மால் நம் உணர்ச்சிகளை தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும் என்பதை புரிந்து கொள்ளலாம். நம்மளுடைய உணர்ச்சிகளை எந்த மாதிரி எந்த சமயத்தில் எப்படி தேர்ந்தெடுத்துக்கலாம் அப்படின்றது நமக்கு தெரியும், ஓகேவா? அதை நம்ம கையாளணும். எல்லாருமே சொல்லுவோம், பட் அதை நம்மளால் செயல்படுத்த முடியாது. அதை செயல்படுத்துறதுக்கு நம்மக்கிட்ட ஒரு ப்ராக்டிஸ், ஒரு பயிற்சி அப்படின்றது கண்டிப்பாக தேவை. அது இருந்தது அப்படின்னா நம்மளும் இந்த மாதிரியான நிலையை கண்டிப்பாக அடையலாம். நம்முடைய உணர்ச்சி மிகுந்த செயல்பாடுகளை நமது எண்ணங்களும் உடலில் ஏற்படும் மாற்றங்களும் நடைமுறையின்தான் விளைவிக்கின்றனவே ஒழிய அவை வெளியிலிருந்து வருவதில்லை. கரெக்டு தான் இல்லையா? இப்போ ஒருத்தங்க நம்மளை கோவப்படுத்துகிறாங்க அப்படின்னா அது வந்து கோவப்படுத்துறது வெளியிலேருந்து வருது, ஓகேவா? ஆனாலும் அந்த கோபம் அப்படின்ற உணர்வு எங்கிருந்து வருது? நமக்குள்ளே இருந்து தான் வருது. அதை நம்ம நினச்சா கட்டுப்படுத்தலாம் இல்லையா? ஸோ நம்மளுடைய உணர்வுகளை நாம் நல்ல விதமாக கையாளலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். பாய்.